இன்றைய ஸ்ரீதாந்திரிக பரிகாரங்கள் வழிபாடுகள் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறதுல மட்டற்ற மகிழ்ச்சி அடைகிறேன் நண்பர்களே. ஓம் சிவ சிவ ஓம். இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய தலைப்பு என்ன? இன்றைக்கி இருக்கக்கூடிய கலியுகத்தில் நிறைய குடும்பங்களில் வரக்கூடிய பிரச்சனையில் இதுவும் ஒரு வகையான பிரச்சனையாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயங்களுக்கு எளிமையான தாந்திரிக பரிகாரங்களாக இதை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்போது இந்த கணவன் மனைவி உறவுகள்லங்க சில பேர் என்ன பண்ணிடுறாங்கன்னா, இந்த கணவனாக இருக்கட்டும் மனைவியாக இருக்கட்டும், இப்போது ஒரு சமூகத்தில் தான் நம்ம எல்லாருமே வாழ்கிறோம். சமூகம்ன்றது ஒரு கூட்டமைப்பான ஒரு தத்துவத்தில் தான் வாழ்கிறோம். எல்லாருமே நல்லவங்களாக இருக்காங்களான்னா இல்லை. அப்போது நல்ல சந்தோஷமாக ஒரு குடும்பம் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அதை பொருளாதார ரீதியான ஒரு சில அவங்கக்கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஒரு சதித்திட்ட வேலைகளை பண்ணுவாங்க சில பேர். எப்படிரா இவங்களை உள்ளே என்ட்ராகலாம், இவங்கள்ட்ட எப்படி கணவனுக்கு தெரியாமல் மனைவி கிட்ட எப்படி பணத்தை வாங்கலாம், அவங்களுக்கு ஒரு பொய்யான ஆசை வார்த்தையை சொல்லி எப்படி 1 போட்டு 2ஆக பார்க்குறது, 2 போட்டு நான் உங்களுக்கு 4 பண்ணித்தரேன் அப்படின்னு சொல்லிட்டு கணவனுக்கு தெரியாமல் மனைவிகிட்ட காசை வாங்குறது. அப்போ இந்த மாதிரி வேலைகளை செய்கிறது. சில குடும்பங்களில் என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனைவிக்கு தெரியாமல் கணவனோட வந்து பார்த்திங்கன்னா சில காரணங்கள் காட்டி அது எப்படியோ அது உங்களுக்கு எல்லாத்துக்குமே புரியும். இந்த மாதிரி விஷயங்களை பண்ணி ஒரு சில ஆசை வார்த்தைகளை காட்டியும் வேறு மாதிரி சில விஷயங்களை பண்ணி அவங்க தான் பிரெட் வின்னர்னு தெரிஞ்சிருச்சு, இவர்கிட்ட தான் பணம் ஃபுல்லாக ஃப்ளோ வருது அப்படின்னு தெரியும் போது இந்த பணத்தை வாங்கிறதுக்காகவும் சில விஷயங்கள் செய்வதற்காகவும் சில விஷயங்களை சில பேர் செய்தும் சில விஷயங்கள் கெட்டதுகளை செய்கிறாங்கன்றதும் வருத்தமான உண்மையே. அப்போ இந்த மாதிரி விஷயங்களுக்கு தற்காத்து கொள்ளக்கூடிய ஒரு பூஜைகளாக இதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். அப்போது இது யார் செய்யக்கூடாது, யார் செய்யணும்? இந்த நான் சும்மா அந்த லவ் பண்ணுறேன், லவ்வை நான் தப்பாக சொல்லலை, நீங்கள் புரிஞ்சுக்கோங்க. ஆனால் நான் சொல்கிறது என்னென்னா, கணவன் மனைவி இது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் செய்தால்தான் இது பலிக்கும். நீங்கள் யாரையோ மனசில் நினச்சிண்டு இதை நான் பண்ணுறேன் பலிக்குமா? பலிக்காது. நான் இதை ஒரு குருவாகவே சொல்கிறேன், கண்டிப்பாக பலிக்காது. நான் சொல்கிறது புரியுதுங்களா? இன்றைக்கி ஒருத்தர் மனசார நினச்சின்றது, அப்புறம் நாளைக்கு இன்னொருத்தவங்களை நினச்சிக்கிறது, அதெல்லாம் நடக்கவே நடக்காது. எழுதி வேணால் தரேன், சரியா? இது வந்து உங்களுடைய குடும்பம் சுபிட்சமாக இருக்கிறதுக்கும் உங்கள் குழந்தை குட்டிகளோட நீங்கள் சந்தோஷமாக வாழ்கிறதுக்கும் தான் இந்த தாந்திரிக பூஜை நான் அடியேன் கற்றுக் கொடுக்கக்கூடிய விஷயங்கள்லாம் உதவி செய்யுமே ஒழிஞ்சு, இன்னொருத்தரை நீங்கள் மனசில் நினச்சி இன்னொரு குடும்பத்தை பயன்படுத்துறதுக்காகலாம் இதெல்லாம் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெகட்டிவ் மட்டும் தான் நடக்குமே ஒழிஞ்சு பாசிட்டிவ் நடக்காது. அப்போ அந்த அடிப்படையில் ஒருவேளை அன்பார்ந்த சகோதரிகளே, இந்த மாதிரி விஷயங்களில் உங்களுடைய கணவர் போய் எங்கேயோ மாட்டின்ட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய நாள் வந்து வெள்ளிக்கிழமை. அப்போ சில பேரால் வெளியே சொல்லவும் முடியாது. சொல்லிட்டா அஜ்ஜோ போச்சே நமக்கு மான மரியாதை போயிருமேன்னு சொல்லி நிறைய பேர் இருப்பாங்க. இப்போ அந்த மாதிரி விஷயங்கள்ல இருந்தால் மனசார வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கார்த்தால 6 to 7 இல்லை மதியம் 1 to 2 இல்லை நைட்டு 8 to 9 நேரங்களில் ஏதாவது ஒரு நேரம் உங்களுக்கு ஃப்ரீ டைமாக இருக்கணும். அந்த ஃப்ரீ டைம்னால் மன ரீதியாக நீங்கள் ஃப்ரீயாக இருக்கணும். அந்த நேரத்தில் நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, நல்ல பசு நெய், சரிங்களா? அந்த சும்மா அந்த பிராண்ட் அந்த பிராண்ட் அதெல்லாம் நான் சொல்ல விரும்பலை, பாதி இதெல்லாம் நெய்யே கிடையாது, சரிங்களா? அப்படிங்கும்போது நல்ல நாட்டு பசு பாலை வாங்குங்க. நாட்டு பசு பாலை வாங்கி நீங்களே வெண்ணெயாக்குங்க. வெண்ணெயாக்கி அதை நெய்யாக்குங்க. நெய்யாக்கி வெள்ளி விளக்கு ஏற்றுங்க. ஒருவேளை அன்பான சகோதரிகளே, உங்கள்கிட்ட அந்த மாதிரி விஷயங்கள் இல்லைன்னா இதுக்காக கடனை போட்டு வெள்ளி விளக்கு வாங்கணும்னு அவசியம் இல்லை. ஒரு 2 அகல் விளக்கு இருந்தால் கூட ஏற்றி வைங்க. வீட்டில் வெள்ளி விளக்கு இருந்தால் மட்டும் அதை தொடச்சி வச்சுட்டு அதில் 2 வெள்ளி விளக்கில் ஏற்றுங்க. ஏற்றிட்டு மனசார நீங்கள் யாரை நினச்சிக்கணும்னா விநாயகரை மனசுக்குள்ளே நினச்சிக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய குலசாமி, குலசாமின்னு நான் சொல்கிறது பெண்களுக்கு மட்டும்தாங்க பெரிய யோகம் உண்டு. அதாவது அதாவது கணவனோட குலதெய்வத்தை வழிபடுறதும் உங்களுக்கு நன்மையை கொடுக்கும். உங்களுடைய அப்பா அம்மாவை எப்படி நீங்கள் மறக்க மாட்டீங்களோ அதே மாதிரி உங்கள் அப்பா அம்மா வழியில் இருக்கக்கூடிய குலதெய்வத்தையும் நீங்கள் மறக்கக்கூடாது. அப்போ உங்களுடைய குலதெய்வத்தையும் மனதார நினைத்துட்டு, 2 வீட்டு குலதெய்வத்தையும் மனசார நினச்சிட்டு, இப்போ நீங்கள் யாரை மனசார நினச்சிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காளி தேவியை மனசார நினச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா வாராகியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும், துர்கா தேவியை மனசுக்குள்ளே நினச்சிக்கணும். அப்போ நீங்கள் மனசார நினச்சிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா உங்களுடைய கணவனை மனதுக்குள் நினைத்துக்கோங்க. இதுக்கு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டிய திசை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை நோக்கி உட்காருங்க. வடக்கிலிருந்து தெற்கு திசை நோக்கி உட்காருங்க. இதை நீங்கள் உடனே வாஸ்து அப்படின்னு நினச்சிக்க கூடாது. இதுக்கும் வாஸ்துக்கும் சம்மந்தமே கிடையாது, சரிங்களா? இப்போ நான் சொல்கிறக்கூடிய தாந்திரிக பூஜைக்கும் அதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அப்போ நீங்கள் மனசுக்குள்ளே என்ன நினச்சிக்கணும், மனசார தெய்வத்துக்கிட்ட என்ன நினச்சிக்கணும், என்னுடைய கணவர் தெரிந்தோ தெரியாமலோ அறிஞ்சோ அறியாமலோ இந்த மாதிரி விஷயங்களை போய் அகப்பட்டுட்டார், நான் உங்ககிட்ட சரணாகதி அடைஞ்சிட்டேன் இறைவா. That is இறைவா அப்படின்னு சொல்கிறது வந்து நான் சொல்கிறது வந்து காளி தேவியாக இருக்கலாம், வாராகியாக இருக்கலாம், துர்கையாக இருக்கலாம், பத்ரகாளியாக இருக்கலாம். மனசார நினச்சிட்டு எங்கள் குடும்பம் வந்து சந்தோஷமாக சேர்ந்து இருக்கிறதுக்கு நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும், சரணாகதி. இந்த டயத்தில் போய் என்ன சொல்லக்கூடாது, நீங்கள் இதெல்லாம் சேர்த்து வச்சிட்டிங்கன்னா நான் உங்களுக்கு தங்க காசை வாங்கி போடுறேன், நான் உங்களுக்கு 101 ரூபா காசு கொடுக்குறேன்னு சுவாமியவே டீல் போடக்கூடாது. அதை விட்டுட்டு சுவாமிகிட்ட போய் பணிவோட நீங்கள் தான் எங்களை காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும், உங்களை வழிபடுறதுக்கு எங்களுக்கு அருள் கொடுங்க அப்படின்னு கேளுங்க. அவள் அருளாலே அவள் தாழ் வணங்கி. அப்போ அந்த வழிபாடுகளை நீங்கள் செய்ய செய்யவே அவங்க உங்களை காப்பாற்றி நிற்பாங்கன்றதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். இந்த வழிபாடுகளை மனதார செய்யுங்க. அப்போ உங்களுக்கு தெரிஞ்ச நாமாவளிகளை யூஸ் பண்ணலாம். துர்காவுக்கு தெரிஞ்சதுன்னா துர்கா சாலிசா சொல்லலாம், இல்லை துர்கா மந்திரங்களை சொல்லலாம். அப்படிங்கும்போது புஷ்பாஞ்சலி பண்ணலாம். புஷ்பாஞ்சலினா பூவை எடுத்து அர்ச்சனைகள் பண்ணலாம். இந்த மாதிரி விஷயங்களை தாராளமாக நீங்கள் செய்யலாம். இதை நீங்கள் தொடர்ந்து ஒரு 6 வெள்ளிக்கிழமை செய்கிறதுக்குள்ளேயே அங்கே வந்து யார் சேட்டை பண்ணுறாங்களோ, நான் சொல்கிறது புரியுதுங்களா, யார் உங்கள் கணவனை வந்து சேட்டை பண்ணுறாங்களோ அதுக்கான விஷயங்கள் அதுக்குள்ளேயே சரியாகிறதுக்கான மாற்றங்களை நீங்கள் உணர்வீங்க. எப்போ ஒரு மோகம் வரும், எப்போ ஒரு காமம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது ஒரு அட்ராக்ஷன் தியரி வரும்போது தான் இது நடக்கும். அப்போ நீங்கள் சுவாமிகிட்ட போய் என்னை சுற்றி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியாது, என் கணவனை நீ தான் சேர்த்து வைக்கணும், நீ தான் காப்பாற்றணும்னு சுவாமிகிட்ட தான் போய் கேட்க சொல்கிறேன். அப்போ நீங்கள் சுவாமியை கும்பிடுங்க, இந்த சுவாமி பேரை சொல்லி கொடுக்கக்கூடிய சாமியாரை போய் கும்பிடுங்கன்னு நான் சொல்லலை. நீங்கள் அதை புரிஞ்சுக்கணும். அவங்களும் மனுஷங்க தான், சரிங்களா? அப்படிங்கும்போது அவங்கள நீங்கள் நம்புறத விட சுவாமியை கும்பிடுங்க. சுவாமியை மனசார போய் கேட்கும் பொழுது அந்த சுவாமிக்கு தெரியும் அந்த பக்தையோட வருத்தம் என்னன்னு தெரியும். அதனால் எங்கே அங்கே கொடுக்கணுமோ, சாமதான பேத தண்டம்னு சொல்லுவோம். அப்படின்னா என்ன, அவங்களுக்கு அன்பாக சொல்லி தட்டி கொடுக்கணுமா இல்லை சப்புன்னு வைக்கணுமா அப்படிங்கிறதெல்லாம் அந்த அம்பாளுக்கு தெரியும், சரிங்களா? அதனால இந்த 6 வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொன்னால் உங்கள் வீட்டுக்காருக்கு புரியுமோ, எப்படி சொன்னால் அந்த தேவையில்லாத இந்த தொடர்பில் இருக்கிறவங்களுக்கு புரியுமோ, அதுக்கான வேலையை தெய்வம் உங்களுக்காக உதவி செய்யும். அப்போது இதுக்கு வந்து இந்த 6 வாரத்தில் தெரியுங்க. சில பேருக்கு அந்த ஜாதகம் ரொம்ப இதாக இருந்தது, நெகட்டிவாக இருந்தது, பிரியக்கூடிய தன்மையில் இருந்ததுன்னா கொஞ்சம் காலம் எடுக்கும். அந்த மாதிரியும் உங்களுக்கு நடக்கலை அப்படின்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் பார்த்துக்கோங்க. இல்லை தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். இதெல்லாம் நம்ம ஸ்பெஷலைசேஷன் பண்ணியிருக்கவங்க தாராளமாக நம்ம உங்களுக்கு சப்போர்ட் பண்ண முடியும். லக்கிலி உங்களுக்கு அந்த 6 வாரத்துக்குள்ளேயே அவங்க நல்லபடியாக சேர்ந்துட்டா உங்கள் உயிர் இருக்கிற வரைக்கும் அடியேனை நான் சொல்லி கொடுத்த விஷயத்தை நீங்கள் மறந்தாலும் என்னையே நீங்கள் மறந்தாலும் இந்த பூஜைகளையும் தெய்வத்தையும் தயவு செஞ்சு மறக்காதீங்க. ஒவ்வொரு முறை இந்த மாதிரி விஷயங்களை சேட்டை பண்ணிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொன்னால் இதை நீங்கள் இந்த தெய்வத்தை நீங்கள் வழிபடும் பொழுது இது உங்களுக்கு மிகப்பெரிய நன்மை கொடுக்கும். சரி, இதுலேயே அடுத்த செட்டு, ஒருவேளை உங்கள் மனைவி தெரியாமலோ தெரிஞ்சோ இந்த மாதிரி விஷயங்களை போய் மாட்டிக்கிட்டாங்கன்னா நீங்கள் சூஸ் பண்ண வேண்டிய நாள் வந்து செவ்வாய்க்கிழமை. இந்த செவ்வாய்க்கிழமையில் இப்போ நான் என்ன சொன்னேனோ அதே மாதிரி காலையில் 6 to 7, மதியம் 1 to 2, இல்லை நைட்டு 8 to 9 நேரங்களில் கணவனாக இருக்கிற நீங்கள் மனசார யாரை நினச்சிக்கணும்னா காளி தேவியை நினச்சிக்கணும், அதே மாதிரி வாராகியை நினச்சிக்கணும். அப்படி இல்லைன்னா பத்ரகாளியை மனசார நினச்சிட்டு இந்த மாதிரி என் மனைவி வந்து அடுத்தவங்க சொல் பேச்சை கேட்டுட்டு இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுறாங்க, நீங்கள் தான் காப்பாற்றணும், நீங்கள் தான் ஜெயிக்க வைக்கணும்னு சொல்லி மனசார எப்படி அந்த கணவனுக்கு உண்டான விஷயங்களுக்கு நான் சொன்னேனோ அதே மாதிரி மனைவிக்கு உண்டான விஷயத்தை தெற்கு திசை நோக்கி உட்காந்து இந்த பூஜையை நீங்கள் மனசார செஞ்சு இந்த 6 வாரத்துக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் வரும். அதுக்கு மீறியும் தடையாக இருந்துகிட்ருக்குன்னா நீங்கள் தாராளமாக எங்களை தொடர்பு கொள்ளலாம். தொடர்பு கொண்டு உங்கள் சுயஜாதகத்தையும் பார்த்துக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா தாராளமாக தொடர்பு கொள்ளலாம். சென்னையில் ஆஃபீஸ் இருக்குது, திருச்சியில் ஆஃபீஸ் இருக்குது. நீங்கள் தாராளமாக முன்னனுமதி பெற்று நேரடியாக வந்து விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக வந்து நீங்கள் பார்க்கலாம் நண்பர்களே. அதே மாதிரி இந்த விஷயங்களை நீங்கள் செஞ்சு முடித்ததுக்கு அப்புறமா கண்டிப்பாக வாழ்க்கை ஃபுல்லாக அந்த தெய்வத்துக்கு நன்றி கடனோட அந்த வழிபாடுகளை நீங்கள் செய்யும் பொழுது வருங்காலத்திலையும் இந்த பிரச்சனைகள் வராமல் இந்த வழிபாடு வந்து உங்களை காப்பாற்றுங்கிறதுல எள்ளளவும் மாறுபட்ட கருத்தே கிடையாது நண்பர்களே. அதே மாதிரி உங்களுக்கு உங்களுக்கு பியூர் ஃபார்ம் ஆஃப் சாண்டல்வுட் வேணும்னாலோ, that is like சந்தனக்கட்டை வேணும்னாலோ, இல்லைன்னா உங்களுக்கு சந்தன பவுடர் வேணும்னாலும், அதே மாதிரி ரெட் சாண்டல் மாலை, சரிங்களா, சிகப்பு சந்தன மாலை ஒரிஜினலாக வித் சர்டிஃபிகேட்டோட வேணும் அப்படின்னா ஒரிஜினலான பொருட்கள் நம்மக்கிட்ட அந்த ஆன்மீக பொருள் கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொண்டீங்கன்னா அதற்கான விலை சொல்லுவாங்க. தேவைப்படுறவங்க சென்னை திருச்சியில் வந்து நேரடியாக வந்து வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா போஸ்டல் கட்டணங்கள் இந்த பொருட்களுக்குள்ள கட்டணத்தோடு சேர்த்து நீங்கள் கொடுக்கும் பொழுது உங்கள் வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருவோம் நண்பர்களே. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் விஜய் சேத்து நாராயணன். நன்றி, வணக்கம். ஓம் சிவ சிவ ஓம்.